நாங்கள் வந்து இப்போ வந்து நான் மனோ விஷ்ணு வந்துட்டான். நாங்கள் வந்து எங்கெங்கே இடம்லாம் வெள்ளங்கள் இருக்குது, எங்கெங்கே இருக்குதுன்னு நாங்கள் முதல்ல பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
பார்த்துட்டு நான் சொன்னோம்ல அது மாதிரி செய்ய போகிறோம். நாங்கள் இப்போல்லாம் கிளம்பிட்டோன்னா ஆமாம் என்னம்மா உதவி எங்களால் என்ன செய்ய போகிறோம்?
சாப்பாடு ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், உதவி செய்ய போகிறோம்.
என்னம்மா என்ன செய்ய போகிறோம்?
ஆமாம்,
நான் ஆனந்தெல்லாம் கிளம்பியாச்சு. என்ன ரைட்டு, அது போடுறோம் பாருங்கள். என்ன நம்ம நம்மளால் என்ன செய்வோம், முடிஞ்சது செய்வோம்.
நம்மளால முடிஞ்சது.
அதுக்காக வந்து மற்றவங்க கமாண்டு சொல்லி அவங்க சொல்லி நான் கிளம்பல. கிளம்புமா? ஆறுநேரி என்ன ஃபுல்லாக தண்ணி தான்.
பாருங்க. ம்
ரோட்டை தோண்டி போட்டிருக்கு பார்த்தீங்களா?
இறங்கி பார்ப்போமாப்பா.
இறங்கியா நான் முங்கிரோம்ல.
ஆ, நீங்கள் எப்படி முங்க போகிறீங்க? நீங்கள் உங்களுக்கு தான் நீச்சல் தெரியும்ல. அப்பாட போய் நீச்சல் அடிக்கணும்னு.
இது பாருங்க, இது எந்த ஊருன்னா ஆறுநேரி.
அப்போ அது என்னது? கக்கவா?
இங்கே ஃபுல்லாக தண்ணி தான். தோண்டி போட்டாலும் தண்ணி போக கிடமில்ல.
நோண்ட போய் தான் தண்ணி வெளியே வந்திருக்கு கொஞ்சம்.
சே,
ஸ்கூல் பஸ் என்னைக்கு எடுக்க?
ஸ்கூல் பஸ் என்னைக்கு எடுக்க? தண்ணியை பாருங்க.
ஸ்கூல் திறந்ததுக்கப்புறம் எடுக்கணும்.
அது தெரியும் பேசுகிறான் பேச்சு.
அவர் எப்படி போகிறார் பாருங்க.
தண்ணி முன்ன பாரு.
பார்த்துட்டோம்.
ஐயோ என்ன தண்ணி,
பள்ளம் கிடக்கு. பள்ளம் பார்த்து போடல.
இல்லை, இதில் எப்படி நான் பள்ளம் பார்க்க? இந்த இடத்துல நீ இறங்கி போய் முன்ன அப்படி ஃபேண்டை மடிச்சுட்டு போய் பாரு, நான் வண்டி ஓட்டுதேன்.
இறங்கி பார்த்துட்டு வா. இறங்கி போய் பார்த்துட்டு வா.
ரோடே தெரிய மாட்டேங்குண்டா போயிட்டு இருக்கேன். பள்ளம் பார்த்து ஓட்டலாம். இன்னைக்கு என்ன மாதிரி வளர்த்தி இருக்கும் கொஞ்சம்.
கோயிலெலாம் முங்கி போச்சு பார்த்தீங்களா?
அப்போ கோயிலில் எப்படி போவாங்க?
ஆறுநேரி அந்த பிள்ளையார் கோயில்.
நம்மளும் போய் நீச்சல் அடிச்சுட்டு வருமா?
ம்
நான் அடிச்சு போயிருக்கலாம் பேக்கில்.
எல்லாம் அடிச்சு போயிருக்கு பார்த்தீங்களா? வெள்ளம் ஆறுநேரிக்கு அடுத்த பண்ண
அது என்னது உலகம்? இப்போ அது என்னப்பா உலகம் உருண்டை மாதிரி இருக்கு.
உலக உருண்டையா எவ்வளோ அடிச்சு போயிருக்கு பார்த்தீங்களா? சார்
அது என்னது அந்த உருண்டை கல்?
அது ஸ்பிக்குடா,
ஸ்பிக்குனா
கெமிக்கல் டிசிடபிள்யூ
கெமிக்கல்
அது மட்டும் வெடிச்சுன்னா என்ன ஆகும்?
ஸ்பிக்கு தானே அது.
டிசிடபிள்யூ
டிசி டேபிள் என்ன செவுரு அவ்வளோ விழுந்துட்டடா, சாஞ்சிட்ட.
கமலா ஸ்கூலு
அம்மா ஸ்கூலு எல்லாமே சாஞ்சிட்ட.
ஸ்கூல் சாஞ்சிச்சுனா
ஸ்கூலுங்களை சாய் லூசு மாதிரி பேசியிருக்கு.
ஸ்கூல் செவரு
ஆனால் செவுரு சாஞ்சிருக்கு பாரு, அவ்வளோ செவுரு சாஞ்சிருக்கு பாரு. அடி தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கு என்ன.
இல்லை பால் சேவர் அப்படி கண்ணு போல நிற்கிறீங்களா?
ஐயோ தண்ணி போயிட்டுலாம் இருக்குது.
அச்சோ அச்சோ,
இது வந்து எங்க தண்ணீர் பந்தல்கிட்ட ஆத்தூருக்கு போகிறோன்னே
தண்ணீர் பந்தல் ஆத்தூருக்கு முன்னாடி.
தண்ணியில பந்தலே காணுமே.
பள்ளம் கிடக்கல.
அவ்வளோ தண்ணி அடிச்சு போயிட்டு இருக்கு பாருங்க.
பாலத்தெல்லாம் அடிச்சு பிஞ்சிட்டு போயிட்டு தடுப்பு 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 இதெல்லாம் அடிச்சு போயிட்டு
போ
பார்த்து பாப்பா.
ஐயோ தென்னை மரம்.
அப்படியே ரைட்டில் போயிடாத. ரைட்ல ஏன் போகிறேன்னா பேசாம மாதிரி கரெக்டாக போவோம்.
அவன் ஒழுங்கா போகாமல, அவன் ஒழுங்கா போனா நீங்க லைட்ல போயிடா. இங்கே இருக்கு
இதான் சொல்கிறாங்க.
நைட்டில் போனால் போதும்.
மரம் சாஞ்சு கிடக்கு.
இந்த மரம்
சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்களோ?
சாப்பாடு மரங்கள்லாம் சைடில் சரி பண்ணுறாங்க. சாப்பாடு இல்லை, அவ்வளோ சரி பண்ணுறாங்கடா. சைடில் வெள்ளங்க அடிச்சிட கூடாதுன்ட்டு. ஆத்தூர்
அரிசி சாக்க வச்சிருந்தாங்கப்பா.
மண் வைக்காங்க வாடம்.
இதான் ஆத்தூர் வந்திருக்கோம். இங்கே தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வந்து மேலாத்தூர் தானே?
ம்
இல்லை தெற்காத்தூர், இது வடக்காத்தூர்.
அப்படி இங்கே வடக்கன்ஸ்
வடக்காத்தூர்
இதுதான் தாமிரபரணி இங்கே தானே வருது.
இருப்பாங்க. இங்கே வடக்கன்ஸ்லாம் இருப்பாங்க.
வடக்கன்சா
ஆமாம்.
பாப்பா. கடையிலலாம் தண்ணி என்னே அப்பா சார்
ஏய் அப்பா,
அவ்வளோ குடல வெளியே போய் வச்சுருக்காங்கல்ல,
ரொம்ப இருக்க வளம்.
ஆமாம்
ஆமாம்,
எல்லா எல்லா கடையிலும் தண்ணி.
அப்பா, அம்மா
எல்லா கடையிலும் தண்ணி போயிருக்க. ஆத்தூர்.
அத்தூர்
இந்த இங்கே
இல்லப்பா.
ஆமாம் சார், அவ்வளோ சௌகரியம்.
சவுதியாக இருக்குல்ல, பேக்கரிக்கெல்லாம் சவுதியாக இருக்கு.
என்ன நஷ்டமாக இருக்குது, ரொம்ப பாதிச்சிருக்க.
இங்கே பாருங்க,
ஆமாம், இந்த பாருங்க, இவங்கெல்லாம் தண்ணி ஓடின இடம் வெள்ளம் ஃபுல்லாக வந்து
இந்த மின்சாரம், இந்த புயல்னால இப்போல்லாம் சேதாரம்.
ஆமாம், ஆத்தூர் ரொம்ப பாதிப்பு பாருங்க சார்.
ஐயோ,
கடையெல்லாம் பாருங்க.
அஜய் கோலப்படிக்க மண்ணா
இது என்ன பறவை?
அரிசியே என்னது?
மண் மண் கோலப்படிக்கு பொங்கல் வருதுல்ல அடுத்தால அரிசி தானா?
அரிசிடா, அரிசி காய போட்டிருக்காங்க பாரு.
அரிசி இல்லை, அரிசி தான்.
அவ்வளோ மூட முடியா அரிசி. சின்ன பழத்திலேயே போறா நீ.
இதில் போவோமா? இதில் போய் ஏறி போவாங்க நேராக வழி.
ஆத்தூர் பாலம். ஏய் போலாமாப்பா?
வண்டியில் வண்டி போகுது இல்லை, ஜேசிபி வருது, குட்டியான
குட்டியான முன்னாடி போகுதுல்ல.
அச்சோ,
ஜேசிபி வருதுல்ல.
போகுது. ஆ
ஐயோ, கீழே விழுந்துருமா? கீழே விட்டான்.
ஆக்கம் கடை பையில சும்மா இருங்களா நீங்க? உக்கார மரல.
இல்லை எப்படி அரைச்சி போயிருக்கு.
அப்படி எப்படி போகிறாங்களே, எங்கே போகிறாங்க?
அது எங்கே போவோம்? புன்னக்காயலம் பிள்ளை போவோம். இந்த பாருங்க எவ்வளோ வரைக்கும் தண்ணி ஏறி
அம்மா
நீ ஃபாஸ்டா ஓட்டுங்க,
மேல் கம்பி வரைக்கும் தண்ணி.
எது வரைக்கும் தண்ணி ஏறி இருக்கு பாத்தீங்க?
பயமா இருக்கு. டக்குன்னு ஃபாஸ்டா ஓட்டுங்க.
தண்ணி எது வரைக்கும் ஏறி இருக்க? அந்த இது வரைக்கும் ஏறி இருக்க.
ம் ஆமாம், இந்த பாலம் ஃபுல்லாலாம் போச்சு, மேல் பாலம் வரைக்கும் இருக்கு.
இந்த பாலத்தை தொட்டுட்டப்போ
நீங்க டக்குன்னு ஓட்டுங்க, பயமா இருக்கு. தெரியுமா?
ஆ
இப்போ செல்லு பழக்கம் உள்ள ஏறி செல்லு
ஆத்தூர் பாலம் இது. இதில் ஏறல் ரொம்ப பாதிச்சிருக்குங்கப்பா.
வேற நல்ல
அது என்னது? மீனா
இந்த தடவை பாலம்
வளையுங்க
பாலம் உடஞ்சிருக்க.
உடஞ்சிட்டு
வளையுங்க.
ஏசி வரல, வெக்கையா வருதுன்னு ஒரு மாதிரி
ஏய் ஏசி
வெயிலுக்கா
ஏசி அதான் செய்யுது. இந்த மாதம் கடைசி அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெயில் காலம்,
போலாமாப்பா? நம்ம
வண்டிலாம் போகிறது இல்லை, போகிறது
பனிக்காலம், இல்லை வெயில் காலம் வரும்.
என்ன செய்கிறாங்க?
போகிறது.
வரம்டா இருடா.
ஓடணுமா? நவுலு நவுலு நவுலு. சார் வாழையெல்லாம் அழிஞ்சிட்டேன்.
வா வாழ அழிஞ்சிச்சு.
ஆ அதான் அந்த டவர் எல்லாம் வளைஞ்சிருக்கு பார்த்தியா?
ஜேசிபி
ஜேசிபி உள்ள மாட்டிக்கிட்டுடா.
இதுதான்
மாட்டிக்கு நேரம் அவரை
நக்கல் பண்ணாத.
இடிஞ்சு கிடக்க.
சார் வீடுலாம் இடிஞ்சிட்டு இருக்க. வீடு இல்லை,
செவுரு செவுரு
செவரு.
செவுரு
மதில் செவுரு.
கேட்டுல இடிக்கிட்டு
தண்ணி தான் நடக்காங்க எல்லாம்.
கார்ல
நான் ரொம்ப பாதிச்சிருக்கேன் சார். கோட்டமெல்லாம் இடிஞ்சிருக்கப்பா.
அந்தானே
ஏரலுக்கு போகிற வழியில், முக்காணிலேருந்து ஏரல் போகிற வழியில தானே உமரிக்காடுண்ணா?
உமரிக்காடு. உமரிக்காடு.
ஆத்தூருக்கு போகிற வழியில் அடிச்சு
இதெல்லாம் பைக்கில் வர முடியாதுப்பா.
பைக்கு வந்து போகுதுல்ல.
பைக்லாம் போகிறது மேற்கு தான்
என்னங்க வாழை அவ்வளோ சொல்லி முடிஞ்சு. வாழையெல்லாம் தண்ணி,
வாயில தண்ணி அப்போ எவ்வளோ தண்ணி இருந்தாலும் உறிஞ்சி தானே இருக்கும்.
வாழை அழுகிருண்டா. வாழையெல்லாம் தண்ணி இருக்கு, ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது. என்ன பேர் அவ்வளோ வாழையெல்லாம் இதாகிட்டுன்னா தண்ணீர் முங்கி கிடக்க என்ன.
வாழை
வாழையில தான் தண்ணி.
நல்லா எல்லாரும் மக்கள் செய்கிறாங்க. நல்ல தண்ணி பாட்டில் அது இதுன்னு எல்லாம் செய்கிறாங்க. உணவு சாப்பாடு கொடுக்காங்க.
தண்ணிக்கு தான் அவ்வளோ ஆளுக்குன்னு ஓடி வருதுப்பா. பாவம் தண்ணி இல்லாமல் நடந்துருக்கு போகிறான். பார்த்தானோ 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 பார்த்தானோ.
ஆ வாங்கண்ணா வாங்க, சாப்பாடு கொடுக்காங்க. சொல்லி
எல்லாம் தண்ணி.
தண்ணின்னு தெரியும். எந்த ஊரு?
ஊர் பேர் ஊர் எந்த ஊர்? ஏழை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா வாழை வேலை.
வாழ விழான்.
ஏறல் தாண்டிட்டோம். வாழை வழியில வாழை காணும்.
வாழ விழான்.
விஞ்ஞானி
சரி.
வா, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
வேற துன்பம் தனி துன்பம் போனா
நல்லா
ஒரு காரு
நம்ம வண்டி இப்போ அப்படிதான் போக போகுது. வண்டி கிண்டி வராமல் இருந்தால் சரன்னு ஏறி போகலாம். அவங்க வேறு வந்துட்டு இருக்காங்க.
சரண்டு வாங்க போ.
சரன்னு போனால் ரொம்ப தண்ணி அடிக்கும்ல எல்லாருமேலையும்.
அப்புறம் நாங்கள் போகிற வழியா நிற்கிறீங்க. அப்போ
இருறா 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 பைக் எடுத்தோம்டா.
இந்த சைடு போக முடியாது.
அப்புறம் மேடு தான்.
மேடுக்கு சொல்ல பல்ல ஏழு இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ஆமாம்
மேடு இல்லை.
தண்ணி வண்டி வந்து மற்ற வண்டி மாதிரி இல்லை. நம்ம வண்டி வந்து மற்ற வண்டி ஆசிலேட்டர் கொடுத்தே இருந்தால் ஆசிலேட்டர் ஒர்க் ஆகும். இது அப்படி இல்லை, வண்டி வருதுன்னுட்டு சைக்கிள்லாம் பாவம்.
இது அடுத்த கடல்.
அடுத்த சுனாமி.
ஏடா
சுனாமியா என்ன?
இல்லை சும்மா இருங்களா.
எப்படி இருக்கும்?
இதே பா மக்கள் கஷ்டப்படுறாங்க, சுனாமி வந்து எப்படி இருக்குமா உங்களுக்கு? என்ன சொல்லிட்டு உங்க மட்டும் இந்த இந்த வீடை பாரு. ஐயோ சார் பாவம், எவ்வளோ மக்கள் அவ்வளோ மாறியே தான் இருக்காங்க. செங்கல் சூழல் அவ்வளோ சொல்லி முடிஞ்சு.
முடிஞ்சு, அவ்வளோதான்
ஆ
அவ்வளோதான். இருக்க புரியுது.
ஆ
தொழில் ரொம்ப பாதிப்பு. செங்கல் சூழல் அவ்வளோ முடிஞ்சப்பா.
ம்
வரலாற்றே பார்க்காத வெள்ளம்.
ம் அப்படி இல்லை, கரெக்டாக பேசு.
ஏரல் பஜாரு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம்
தண்ணி.
எல்லா தெருவுலையும் தண்ணி.
நாங்கள் இப்போ ஏரலுக்கு வந்திருக்கோம்.
நல்லா இருக்கலாம்.
சரி ஏரல் பஜார் அரிசி பாருங்க சார், அரிசி முடிய பாரு, அவ்வளோ அம்பா போச்சு. பஸ் ஸ்டாண்டு ஏரலுக்கு வந்திருக்காங்க. ஏய் அவ்வளோ தண்ணி அடிச்சிருக்கடாங்க. அரிசி முடிய பாரு,
நல்லா அது ரொம்ப நல்லா ரொம்ப பாதிப்பு.
அது ரொம்ப பாதிச்சிருக்கா. ஆத்தூர் ஏரல் ரொம்ப பாதிச்சிருக்கா.
வேற தான் ரொம்ப பாதிப்பு.
பருப்பு அரிசி எல்லா நேரம் எவ்வளோ சீரழிவு சார்.
கிடக்காது.
பாருங்க.
அரிசி பூரா ஒதுக்கி கிடக்கு.
ஆமாம் அரிசி மூடை. ஐயோ ஐயோ ஏரல் தான் ரொம்ப பாதிப்பு போல இருக்கு.
எவ்வளோ மூட்டை பாருங்க அரிசி.
ஆ வாங்க வாங்க. ஆ ஏரல் ரொம்ப பாதிச்சிருக்குடா. துப்புரவு தொழிலாளி தான், அவங்களுக்கு தான் வேலை அதிகம். ஏரல் சுத்தமாக காலி,
பேங்க் பாருங்கப்பா.
எல்லாம் பூட்டு. ரொம்ப சேதம் வந்து ஏரல் என்ன அதிகமாக சேதம் சேதமே இருக்கு. தூத்துக்குடி எங்கே அடுத்தப்ப ஏரல் ஒரு கடையும் இல்லை பாருங்க. ஏரல் பெட்ரோல் பங்கை பாருங்க சார், சோடி முடிஞ்ச பெட்ரோல் பங்கு. தண்ணி எப்படி ஆயிருக்கு
ம் பெட்ரோல் புதியாவே பெட்ரோல் அடிச்சுக்கலாம்.
ஏரலை பாருங்க நண்பர்களே, ரொம்ப பாதிப்பு. கடை கிடை அவ்வளோ பூட்டு. கடையை பாருங்க அவ்வளோ பாதிப்பு சார். மல்லிகைலாம் சோழி முடிஞ்ச, தேட்டர்லாம் முடிஞ்சு என்ன. ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே. ஐயோ தேட்டரை பாருங்க என்ன இப்படி ஆயிட்டு.
ரோடை பாருங்க, ரோடை பாருங்க, பாருங்க வாழையை பாருங்க, அவ்வளோ வாழையும் சரிஞ்சிட்டு பாருங்க. ரொம்ப பாதிப்பு ஏரல், ரொம்ப பாதிப்பு. சே அவ்வளோ சின்ன சின்ன கண்ணுப்பா, அவ்வளோ விவசாயம் அவ்வளோ பாவம். நாங்கள் அப்படியே வந்தோம் பாருங்க. ஆனால் ஏரலில் வந்து ரொம்ப பாதிப்பு.
ரொம்ப ரொம்ப பாதிப்பு.
எப்படிலாம் இருக்கு பாதிப்பு?
வீடுக்கு இடிஞ்சிட்டு கடைக்குள்ள தண்ணி போயிட்டு அவங்க கோரி கோரி ஊத்துறாங்க.
ஆமாம் சார்.
நம்மளே போய் கோரி கோரி ஊத்திடுமா வரீங்களா?
ஆ ஏன் ஊற்றுவோண்டா, ஊற்று நம்மளும் செய்வோம்.
நம்மளும் போய் கோரி கோரி ஊத்து.
ஆனால் ரொம்ப பாதிப்பு ஏரல், வேறு ஆத்தூர் இந்த சைடில் ரொம்ப பாதிப்பு.
ஆத்தூர் பாலம்.
நாங்கள் வந்து அதான் போயிட்டு இருக்கோம். நாங்கள் என்னென்னா இப்போ நாங்கள் சாப்பிடணும்னு நினச்சி வந்தோம், இங்கே எந்த ஹோட்டலுமே இல்லை. ரைட்டு எல்லாமே. ஆனால் எல்லா இன்னொரு விஷயம் என்னச்சுன்னா எல்லாருமே விருதுநகர், வேற ஈரோடு, வேற
ஈரோடு, தஞ்சாவூர்,
தஞ்சாவூர், எல்லா மாவட்டத்துல இருந்தும் வடக்க வடக்க வந்து எல்லா மாவட்டத்துல இருந்தும் நம்ம தமிழ் மக்கள் வந்து எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்து வந்து நல்ல நல்ல உதவி பண்ணுறாங்க. நான் பார்த்த ராஜாரியா பொருட்கள், அரிசிகள், சாப்பாடுகள், தண்ணி பாட்டில் தான் முக்கியம். எல்லாமே நல்லா செய்கிறாங்க. பார்த்தேன் ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லா மக்களும் நல்லா செய்கிறாங்க. நானும் இந்த ஏரியா பொருளில் பார்த்தேன், எல்லா ஏரியாலுமே நல்ல செழிப்பாக தான் இருக்குது. என்ன இது ஒரு சில இது இது நம்ம உள்ளே போகல, என்ன உள்ளே போகாமல் தெரியாம தெரியாமல் சொல்லக்கூடாது கண்டிப்பாக. அதை வந்து நான் ஒரு சில ஏரியா மெயினில் பார்த்தாச்சுன்னா நல்லா அரிசி மூடை எல்லாமே கோயிலில் வச்சு எல்லாம் கொடுக்காங்க எல்லாத்துக்குமே. அதேமாதிரி நாங்களும் செய்யணும்னு வந்தோம், அதை பார்த்துட்டு இருக்கோம், அப்படி போயிட்டு இருக்கோம். சில கிராமத்துக்குள்ளே உள்ளே தான் எப்படி இருக்குன்னு தெரியல, அதுதான் நம்ம ரொம்ப இதாக இருக்கணும். ஏன்னா உள்ளே வந்து பள்ள சைடெல்லாம் நம்ம உள்ளே போக முடியல. நம்மளுக்கு உள்ளே போயாச்சுன்னா நம்ம விட மாட்டேங்காங்க.
இங்க பாருங்க. நாயம்.
நான் பார்க்க இதனால ஆச்சுடா, நம்ம வாழ்நாள்ல இந்த மாதிரி தண்ணியை நான் பார்த்தே கிடையாடா.
அங்கே அதோட சேர்ந்து அங்கே வரைக்கும் இருக்கும்.
கடம்பா குளம் பெரிய குளமா இருக்கடா. கடம்பா குளம் என்ன?
இத்தனைக்கும் உடஞ்சி போயிட்டு அப்புறம்
கலப்படம் நல்ல தண்ணியா?
ஆ
பெருங்குளத்து குளம் மூணு ஊருக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும் இந்த குளம்.
மூணு ஊருக்கு என்ன?
இந்த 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 கரைன்னா இங்கே, அடுத்த ஊருன்னா அடுத்த ஊர், அதுக்கு அடுத்த ஊர் சிவகலை.
ஏ அப்பா பெரிய குளமா இருக்க.
இங்கேயும் குளம் உடஞ்சி போச்சுன்னு சொன்னாங்க, பார்ப்போம். பார்த்துக்கிட்டா வரும் தெரியும்ல இந்த பாதை.
சொல்லுடா டேய்.
மாரி செல்வராஜ்னா வராங்க. டைரக்டர் மாரி செல்வராஜ்.
பார்க்க பார்த்து பாட்டு வரல. ஆ லேசா என்ன ட்ரோன் தாட்டுங்க. இன்னும் பார்க்கல, பார்க்குறீங்க?
அண்ணாச்சி சுற்றி பார்க்க வந்தீங்களா?
வா வா வா. யாரு? ரோடு ஃபுல்லாக டேமேஜ். வா.
நண்பர்களே, இப்போ எங்கே இருந்துச்சுன்னா ஊருக்கு வந்த பாத்தீங்கன்னா எங்கள் சிறுவண்ட பக்கம் வந்தேன். ரொம்ப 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 பாதிப்பு எல்லா இடமே. ரொம்ப பக்கம் ரோடெல்லாம் ரொம்ப அரிச்சிட்டு. எதுக்கு வந்திருக்கேன்னா நான் எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டு நாளைக்கு செய்யணும்னு வந்தேன். அதில் அப்படி பார்க்க வந்துச்சு. தம்பியெல்லாம் பார்த்தாங்க. தம்பியோட சின்ன வீடியோ போட்டிருக்கேன். சரி தம்பி, என்ன
ஆழ்வார் போகிற வழி. ஊர் பேர் சரி என்ன போட்டிருக்க ஊர் பேரை பாரு. காடு வெட்டியா?
காடு வெட்டி
பேட்மா நகரம் டு காடுவெட்டி.
ஆ
காடுவெட்டி தானே போட்டிருக்கு. வா,
ரொம்ப மோசமாக இருக்கு.
பாவம் மக்கள்.
சோபா கூட அதில் வெளியே போட்டிருக்காங்க.
காருக்கு தெரியாம ஏற்றி எடு.
வீடு வீடு ஃபுல்லாக நாஸ்தி.
எல்லாம் இங்கே தானடா அவன் ஊர்லாம் இங்கே. ஆ வெள்ளை தண்ணி தான்.
இதெல்லாம் எடுத்து இருக்குது, அதெல்லாம் வேஸ்ட்டு. சிறுவண்டம் பாலம் இங்கே வெளில போகுது பார்த்தீங்களா?
ஆழ்வார்
ஆழ்வா திருநெல்வேலி வந்திருக்கோம். ஆழ்வா திரு சாரி ஆழ்வா திருநெல்வேலி
நம்ம ஊர் நம்ம ஊர்ல தான் வெள்ளமே வர மாட்டேங்குது.
ஆழ்வா திருநெல்வேலி பாலம் எப்படி அடிச்சு போய் பார்த்தீங்களா? ஏகப்பட்ட இடம் அழிவு. சே,
ம் உடஞ்சி தண்ணிலாம் உள்ள போய்.
ஆழ்வா திருநெல்வேலி என்ன இங்கேயே அதில் பாதிப்பு தானே.
ம் ஆ ஆழ்வார் நல்லா பாதிப்பு.
ஏய் ஸ்ரீகுண்டு எல்லாம் அடிச்சிட்டடா. அவன் இங்கே நின்றுச்சுன்னா போக முடியாது. அவ்வளோ அடிச்சிட்டேன். எப்படி அடிச்சிருக்குன்னு பாருங்க. சே,
ட்ரெயின் எப்படி போகும்?
அதான் போக முடியாது நின்று இருக்கு வண்டி.
ட்ரெயின் உடஞ்சி போயிடும்.
பாருங்க, திருநெல்வேலி போகிற திருநெல்வேலிலேருந்து திருச்செந்தூர் போகிற இது சோழி முடிஞ்சு இதெல்லாம் என்ன பண்ணுன்னா எவ்வளோ நாள் ஆகும்? ஐயோ, அந்த இடத்துல நிற்கி பார்த்தீங்களா? ட்ரெயின் கிடையாது. வட்டவளை என்ன? சரி கிளம்பு. வட்டவளை ஃபுல்லாக தண்ணி இங்கே பார்த்தீங்களா?
ரோடே தெரியுது.
ஆ ஆமாம், ரோடே தெரியலையே. ஐயோ, ரோடு எங்கே அவ்வளோ காங்கலியே.
சரியான தண்ணி, பூரா தண்ணி கூட இருக்கு.
ஆமாம், எப்படி போகிறாங்க அதுக்குள்ள?
அந்த பாதை வெள்ளாரோட பாதை, அங்கேயே தண்ணி தான்.
ஹால்.